அகநானூறு பாடல். பாலை நெஞ்சே பிரிவைத் தவிர்க்க எண்ணு. திணை: பாலை. துறை: செலவழுங்குவித்தது. பாடியவர்: மருதன் இள நாகனார். பாடப்பட்டவர்: தலைமகன். நல் நுதல் பசப்பவும் ஆள்வினை தையர் துன் அருங் கானம் துண்ணுதல் நன்று எனப் பின்னின்று சூழ்ந்தனை ஆயின் நன்று இன்னாச் சூழ்ந்திசின் வாழிய நெஞ்சே! வெய்து இடி உமிழ் வானம் நீங்கி யாங்கனம் குடி பதிப்பெயர்ந்த சுட்டுடை முது பாழ் கயிறு பிணிக் குழிசி ஓலை கொண்மார் பொறி கண்டு அழிக்கும் ஆவணமாக்கலின் உயிர் திறம் பெய நல் அமர் கடந் தகனாளர் குடர் தரீஇ எருவர செஞ் செவி எருவை பஞ்சுவர இஃகும் கல் அதற் கவலை போகின் சீறூர்ப் புல் அரை இத்தி புகர் படு நீழல் எல் வழி அலைக்கும் இருள் கூர் மாலை வானவன் மறவன் வணங்குவேல் தடக்கை ஆனா நறவின் வன் மகிழ் பிட்டன் பொருந்தா மன்னர் அருஞ் சமத்து உயர்த் திருந்துலை இயக்கம் போல அருந் துயர்தரும் இவள் பனிவார் கண்ணே. தலைவன் நெஞ்சுக்குச் சொன்னது: நல்ல நெற்றியின் நிறம் பசலை படரவும், பொருள் தேடி வருவதற்காகவும், செல்வதற்கு அரிய காட்டில் நீ செல்லுதல் நல்லது என்று பின்னின்று நீ நினைத்தாய். ஆனால் நெஞ்சே! வாழ்க! துன்பம் தரும் செயலையே எண்ணினாய். கொடிய இடியை வானம் பொழிந்ததால் எங்கும் மக்கள் ஊரை விட்டுப் பெயர்ந்து சென்ற சுட்ட அடையாளங்களையுடைய பழைய பாழ் நிலங்கள் உள்ளன. கயிறு கட்டிய பானைகளில் உள்ள ஓலைகளை எடுக்க விரும்பி, அடையாளங்களைப் பார்த்து அழிக்கும் ஆவணக் காப்பகத்தாரைப் போல, உயிர்கள் நிலைமாறிப் போக நல்ல போரில் வென்ற வீரர்களின் குடலைக் கொண்டு வந்து கொடுக்கும் கொடிய செயலைச் செய்யும். தலைவியின் துன்பம் தாங்க முடியாத நெஞ்சம், அவளைப் பிரிந்து கடினமான காட்டுக்குச் செல்வது நல்லது என்று நினைக்கிறது. ஆனால் காட்டில், போர் நடந்த இடத்தில் கழுகுகள் சூழ்ந்துள்ள பயங்கரமான சூழ்நிலை நிலவுகிறது. மாறாக, பிட்டன் என்ற வள்ளலின் ஊரில் இளைப்பாறினால், தலைவியைப் பிரிந்த துயரம், பகை மன்னரைப் பிட்டன் வென்ற வேலினைப் போல வருத்தும் என்று நெஞ்சம் உணர்கிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.